ஹலோ விவோஸ், நாம நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ பார்க்கக்கூடியதும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் தாங்க. ஸோ இந்தியாவுக்கும் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த டெஸ்ட் போட்டியில் என்ன அணியானது வின் பண்ண போகுது, மேலும் இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம நிறைய பதிவுகளில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த நிலையில் தற்போது இந்தியா ஒரு விஷயத்தை வந்து செய்திருக்காங்க. ஆனால் ஏன் செய்தாங்க, எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றத இன்னுமே யாருக்குமே வந்து தெரியல. இருப்பினும் கூட அவங்க செய்த விஷயத்தை பற்றி ஒரு சில கணிப்புகளானது வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நட்சத்திர வீரர்னு சொல்லக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெறப்போவதாக தற்போது அறிவித்திருக்காருங்க. இது ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஏமாற்றத்தை எல்லாம் கொடுத்திருக்கு. ஏன்னா இந்த அஸ்வின் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர். ஸோ இந்த நிலையில இவர் விலகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மூன்றாவது டெஸ்ட் போட்டி கபாபில் துவங்கி நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு நிலையில ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா முதல்ல பந்து வீச்சை வந்து தேர்வு செய்து தொடர்ந்து செய்துட்டு இருக்காரு. கபாப்ல 1985ஆம் ஆண்டிற்கு பிறகு டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்த வெளிநாட்டு அணி அப்படின்றது யாருமே வந்து கிடையவே கிடையாதுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரோஹித் முதல்ல பந்து வீச்சை வந்து தேர்வு செய்திருக்கிறதே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தான் எல்லார்ட்டையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு நிலையில போட்டி அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த போட்டிக்கு முன்னாடியே மழையும் வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஸ்விங் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோஹித் பந்து வீச்சை தேர்வு செய்திருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. அடுத்தடுத்து விக்கெட்களில் பிட்ச் துவக்கத்தில் ஸ்விங் அவ்வளவாக வந்து இல்லை அப்படின்னும் குறைந்த அளவு தான் ஸ்விங் இருந்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த நிலையில பவுன்ஸ் தான் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில ஆஸ்திரேலிய பேட்டர்கள் துவக்கத்துல பொறுமையோட வந்து விளையாடியதால பிறகு ரன்களை வந்து சேர்த்தாக வேண்டும் அப்படின்ற நோக்கில தான் விளையாடினாங்களாம். அடுத்ததாக பெரிய பார்ட்னர்ஷிப் அப்படின்ற ஒரு அமைப்புல இதனை தொடர்ந்து ஸ்வீட் ஸ்விம்த் மற்றும் டிராவிஸ் ஹெட் இருவருமே தொடர்ந்து ரொம்ப மிரட்டலா வந்து விளையாடி இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்த் நிதானமாக ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. மறுபக்கம் டிராவிட் டெஸ்ட் ஒரு நாள் போட்டியில் விளையாடுறது போல விளையாடி ரன்களை எல்லாம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே சதம் எடுத்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த நிலையில ஸ்விம்த் மற்றும் ஹெட் ஆகிய இருவருமே அடுத்தடுத்து ரொம்பவே சிறப்பாக விளையாடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதாவது இறுதி கட்டத்தில் அலெக்ஸ் ஹேரி 88 பந்துகளில் 7 பவுண்டரியும் 2 சிக்ஸர்கள் உட்பட 70 ரன்களையும் வந்து குவித்து அசத்தியிருக்காரு. மேலும் கேப்டன் பாட் கமின்ஸும் கடைசி நேரத்தில் ஓரளவுக்கு தன்னுடைய பங்களிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. இது இல்லாமல் ஸ்டாருக்கு ஒரு பவுண்டரி, ஒரு சிக்ஸர் உட்பட 18 ரன்களை எடுத்ததால் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் 445 ரன்களை 10 விக்கெட்டுகளை வந்து எடுத்திருக்காங்க. பும்ரா 6 விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பிட்ச் போக போக பவுலர்களுக்கு ரொம்பவே சாதகமாக மாறும் அப்படின்னு கூட கணிக்கப்பட்டிருக்குங்க. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் மற்றும் லேட் ஸ்விங்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து கணிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நிதானமாக விளையாடி வேண்டிய கட்டாயத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்திய அணியினுடைய முதல் இன்னிங்ஸில் 400 ரன்களை அடிக்கவில்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் வந்து தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. ஸோ இந்த நிலையில தான் தற்போது இப்போ மிகவும் பரபரப்பான ஒரு விஷயமும் வந்து வெளியாகிட்டு இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஸ்வினை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் I love Ashwin அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய கிரிக்கெட் அணி வீரர்களில் யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு கிரிக்கெட் அணி இருக்காங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களுமே ரொம்பவே திறமைசாலிகள் தாங்க. இதில் ஒருவர் விலகினாலுமே கூட எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், வருத்தம் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த நிலையில தான் இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நட்சத்திர வீரராக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஏமாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச கிரிக்கெட்டில் 765 விக்கெட்டுகள் எடுத்துள்ள அவர் 2011 உலகக்கோப்பை, 2013 சாம்பியன்ஸ் டிராஃபி எல்லாம் இந்தியாவுக்கு வந்து வெல்லக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நிறைய அளவு ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ இந்த 2013 வின் பண்ணியிருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராஃபி, 2011 இருக்கக்கூடிய உலகக்கோப்பை வெற்றி, இதில் எல்லாத்துக்குமே அஸ்வினுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் கூட அனில் கும்பேலுக்கு பின்பு அதிக விக்கெட்டுகளை எடுத்த இந்திய வீரர் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்கக்கூடியவர் அஸ்வின் தான். ஸோ மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் படைத்து இந்தியாவுக்கு அதிக அளவு பெருமைகளை சேர்த்து கொண்டிருந்த அஸ்வின் தற்போது கூறியிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் ஏமாற்றத்தோடு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய கிரிக்கெட் அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களுமே ரொம்பவே திறமைசாலிகள் தான். இதில் ஒருவர் விலகினாலுமே கூட எல்லாருக்குமே வந்து ஏமாற்றம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நட்சத்திர வீரராக காணப்படக்கூடிய அஸ்வின் விலகுவது பெரும் ஏமாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்திய அணியிலிருந்து ஒரு பலம் குறைவது போல தான் வந்து காணப்படுது. அதாவது குறிப்பாக 2012 to 24 வரை சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் தொடரில் கூட இந்தியா தோக்காமல் இருக்க நிறையவே வந்து பங்காற்றிய இவர் வந்து அதிக தொடர்நாயகன் விருதுகள் வென்ற வீரராகவும் உலக சாதனையை வந்து படைச்சிருக்காரு. ஸோ உலக சாதனை படைத்திருக்கக்கூடிய வீரர் நம்மளுடைய அணியில் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம் தாங்க. ஸோ அந்த நிலையில் இவர் வந்து இப்போ விலகுவது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி தாங்க ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இருப்பினும் வெளிநாடுகளில் அவருக்கு இந்திய அணி நிர்வாகம் தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்குறது கிடையாதான். அதன் காரணமாக தான் திடீர்னு அஸ்வின் தற்போது நான் ஓய்வு பெறப்போவதாக கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் மறைமுகமாக வந்து கூறியிருக்காரு.
ஸோ அஸ்வினுக்கு தகுந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதால தான் இந்த மாதிரியான ஒரு முடிவை வந்து அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. லயனுடைய ஏமாற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிகப்பெரியதாக இருக்குங்க. என்னதான் எதிரெதிர் அணியாக இருந்தாலும் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நட்போடு வந்து பழகியிருக்காங்க. பொதுவாக விளையாட்டில் மட்டும்தான் இரு நாட்டு அணிக்கும் இடையே இருக்கக்கூடிய போட்டி அப்படிங்கிறது காணப்படும். மற்றபடி எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து நட்போட ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடியவங்க தாங்க. ஸோ அஸ்வினுடைய பேட்டியை பற்றி தெரிஞ்சதுக்கு பிறகு லயன் என்ன விஷயம் கூறியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 530 டெஸ்ட் விக்கெட்டுகளை எடுத்த அஸ்வினுக்கு இந்த தொடரில் இந்திய அணி தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்காதது தான் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆச்சரியத்தை கொடுத்ததாக ஆஸ்திரேலியாவினுடைய நேதனா இருக்கக்கூடிய லயன் வந்து கூறியிருக்காரு. எதிரணியாக இருந்தாலுமே கூட அஸ்வின் மிகச்சிறந்த ஆட்டக்காரர் அப்படின்றத கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அஸ்வின் ஒரு சிறந்த நண்பர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில லயன் கூறிய விஷயங்களை பற்றி தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அஸ்வினுக்கு இந்திய அணியில் எப்போதுமே நல்ல ஒரு நிலையானது இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்ச்சி எந்த ஒரு வாய்ப்புகளுமே வந்து கொடுக்கறதில்ல. ஏன் சொல்லப்போனால் அஸ்வினுக்கு மரியாதையை தவிர வேற எதுவுமே இல்லைங்க. இத்தனை வருடங்களாக அவர் களத்தில் நடந்து கொண்ட விதம் மற்றும் திறன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. நாங்கள் வித்தியாசமான விஷயங்களில் வித்தியாசமான கருத்துக்களை தான் வந்து பெற்றிருந்தோம். ஆனாலுமே கூட அஸ்வின் போன்ற பவுலரிடம் பேசுவது ரொம்பவே அபரிவிதமான ஒரு விஷயம் அப்படின்னு லயன் வந்து கூறியிருக்காரு. அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவங்க தான். ஆனால் இன்னைக்கு காலையில் கூட எங்களுடைய ஒவ்வொரு விதமான பேச்சுவார்த்தைகளும் ரொம்பவே நல்லாவே இருக்கும். நாங்கள் இந்த தொடர்லையும் வருங்காலத்திலையும் நிறைய எதிராக விளையாடுவோம் அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன். 530 டெஸ்ட் விக்கெட்டுகள் எடுத்த ஒருவரை இந்தியா பெஞ்சில் அமர வைத்து என்னுடைய தலையை வந்து சொரிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது போல திறமை மிக்க வீரர்களை இந்திய அணி அதிக அளவு பயன்படுத்தாமல் இருக்கிறத நினைத்து லயன் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருக்காரு. இருப்பினும் கூட லயன் தன்னுடைய வாழ்த்துக்களையும் அஸ்வினுக்கு வந்து தெரிவித்திருக்காங்க. உலகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சிறந்த ஸ்பின்னர் அப்படின்றத அஸ்வின் வந்து நிரூபிச்சிட்டாரு. அது எனக்கு பெரிய ஆச்சரியம்தான் அப்படின்னும், அதே சமயம் 530 ப்ளஸ் விக்கெட்டுகள் எடுத்த அஸ்வின் ஜடேஜாவில் 300 ப்ளஸ் விக்கெட்டுகளை வந்து எடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட இவர் தற்போது பெஞ்சில் இருப்பது தான் இந்திய அணியினுடைய மிகப்பெரிய பலமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. செகா ஆஃப் ஸ்பின்னர் என்ற முறையில் இந்தியாவுக்காகவும் உலக கிரிக்கெட்டுக்காகவும் அசத்திய அவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னும், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி, உங்களுக்கு எதிராக விளையாடியதும் உங்களோட இதுவரைக்கும் நான் பயணித்து வந்ததும் எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் உங்களுடைய கெரியர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு லயன் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தோட வந்து பேசியிருக்காரு. என்னதான் வந்து மகிழ்ச்சியோட இவர் வாழ்த்துக்களை கூறியிருந்தாலுமே கூட லயனுக்கு அஸ்வினை விட்டு பிரியறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு சொல்லணும்.
ஸோ இந்த ஒரு நிலையில் அஸ்வின் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்திய கிரிக்கெட் அணியிலிருந்து அஸ்வின் விலகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க don't leave Ashwin அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.